வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா நியூ ஹாலாண்ட் 4710ங்கிற வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாம் போடுற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். நம்ம நியூ ஹாலாண்ட் 4710ங்கிற வண்டி மாடல் ஆஃப் the year பார்த்திங்கன்னா 2018இல் manufacturing பண்ணி 2019இல் வந்த வண்டிங்க. ரெண்டு ஓனர் இருக்கக்கூடிய தெளிவான டிராக்டருங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், ஃபோன் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம நியூ ஹாலாண்டு 4710ங்கிற வண்டி 50 HP power கொண்ட இன்ஜின்ங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, டூயல் clutch ஆப்ஷனும் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா TN 48இல் ரிஜிஸ்டர் ஆன வண்டிங்க. வண்டி 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. ஆயில் லீக்கேஜெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹெவியான டாப் இருக்கக்கூடிய வண்டிங்க. நியூ ஹாலாண்டு 1710 வண்டியோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா 540 PTO பவரில் இயங்கக்கூடிய வண்டிங்க. ஹை ஸ்பீட் PTO பவரில் இயங்கக்கூடிய இன்ஜின்ங்க. இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த இன்ஜின் மற்றும் வலுவான கட்டமைப்பு, கடுமையான விவசாய வேலைகளையும் செய்ய இந்த வண்டி சூட்டபுளாக இருக்குங்க. இந்த வண்டியில் நீங்கள் 42 கத்தி ரொட்டேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே கொண்டு சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. நியூ ஹாலாண்டு 4710ங்கிற வண்டி தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா திருச்சியில் தாங்க இந்த வண்டி இருக்குது. வண்டியை நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வண்டியோட engine number, chassis number, RC book எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு விலையும் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம நியூ ஹாலாண்டு 4710ங்கிற வண்டிக்கு என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா சொல்கிறாங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிரந்தரம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசினா விலையும் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.